So இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் Rajinikanth AkshayKumar இணைந்து நடித்திருக்கும் திரைப்படம் 2.0. சுமார் 550 கோடி பொருட்செலவில் உள்ள திரைப்படம் லைக்கா நிறுவனம் தயாரித்துள்ளது. எமி ஜாக்சன் ஹீரோயினாக நடித்திருக்கும் திரைப்படத்திற்கு AR Rahman இசை புயல் இசையமைத்துள்ளார். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான திரையரங்குகளில் இப்படம் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே படம் வெளியாவதற்கு முன்பே 120 கோடி வரையில் படம் வசூல் செய்வது குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் உரிமை ரூபாய் 60 கோடிக்கு மேல், வடமாநில உரிமை ரூபாய் 80 கோடிக்கு மேலும், ஆந்திரா தெலுங்கானாவில் 70 கோடிக்கு மேலும், கர்நாடகாவின் உரிமை 25 கோடிக்கும், கேரளாவில் 15 கோடிக்கும் விற்பனையாக இருந்தது சொல்லப்பட்டது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் ஆகிய 5 மொழிகளில் வெளியான இத்திரைப்படம் முதல் நாளே 100 கோடி வசூலிக்கும் என, அதில் தமிழகத்தில் மட்டும் முதல் நாள் மட்டுமே 30 கோடி வரையில் வசூல் செய்யும் என வர்த்தக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். ஹிந்தியில் வெளியான 2.0 படத்தை பொறுத்தவரையில் பேங்க் ஆஃப் இந்துஸ்தான் படத்தை விட 65% வசூலில் பின்தங்கியும், பாகி 2வை விட 57.5% பின்தங்கியும், சஞ்சு படத்தை விட 55% பின்தங்கியும், ரேஸ் 3 படத்தை விட 50% பின்தங்கியும், சத்தியமே ஜெயதே படத்தை விட 45% பின்தங்கியும், பத்மாவத் படத்தை விட 42.5% பின்தங்கியும் உள்ளது. வசூல் குறைய காரணம் இந்த படம் 3D படம் என்பதால் 3D முறையில் பார்க்கக்கூடிய திரையரங்குகளில் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் 2D படம் திரையிடப்படும் திரையரங்குகளில் ஓரளவு கூட்டம் இருந்ததாக தகவல் தெரிந்தன. இந்த திரைப்படம் 3D படம் என விளம்பரம் செய்யப்பட்டதால் 2Dயில் ரசிகர்கள் பார்க்க ஆர்வம் காட்டவில்லை. அது மட்டுமில்லாமல் கல்லூரி மாணவர்களுக்கு செமஸ்டர் தேர்வும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வும் நடக்க காலம் என்பதால் கூட்டம் இல்லாமல் போனதாக கூறப்படுகிறது. இருப்பினும் வார இறுதி நாட்களில் களை கட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் எதிர்பார்த்த வசூலில் வெறும் 30 முதல் 40% வரை வசூலாகிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. எது எப்படி இருந்தாலும் 2.0 பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.